வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது ஆசீர்வதிக்கப்பட்ட மரியாவின் மாதம். தேவ மாதாவை நாம் சிறப்பாக வணங்கும் நேரம் இது. இந்த மாதத்தில் நாம் அன்னையின் வழியாக அதிகமான ஆசீர்வாதங்களையும் அமைதியையும் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாள்தோறும் ஜெபமாலை ஜெபிக்கவும் தியானிக்கவும் இறைவனுடன் உள்ள உறவை வளர்த்து கொள்ளவும் இந்த மாதம் ஒரு அருமையான வாய்ப்பு. இன்று நாம் திருப்பலி வாசகங்கள் மூலம் கடவுள் நம்மை எப்படி அழைக்கிறார், நம்முடைய மனம் எங்கே இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், கவனமுடன் திருப்பலி வாசகங்களை கேட்போம். முதல் வாசகம்: பயனற்ற பொருட்களை விட்டுவிட்டு கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், 14ஆம் அதிகாரம் 5 முதல் 18 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பிற இனத்தாரும் யூதரும் தம் தலைவர்களுடன் சேர்ந்து திருத்தூதரை இழிவுபடுத்தி கல்லால் எறிய திட்டமிட்டனர். இதை அவர்கள் அறிந்து லிக்கவோனியாவில் உள்ள நகரங்களான லிஸ்திராவுக்கும் தெருபைக்கும் அவற்றின் சுற்றுப்புறங்களுக்கும் தப்பி சென்றார்கள். அங்கெல்லாம் அவர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். லிஸ்திராவில் கால் வழங்காத ஒருவர் இருந்தார். பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த அவர் ஒருபோதும் நடந்ததில்லை. அவர் அமர்ந்து பவுல் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரிடம் நலம் பெறுவதற்கான நம்பிக்கை இருப்பதைக் கண்டு பவுல் அவரை உற்று பார்த்து உரத்த குரலில், நீர் எழுந்து காலூன்றி நேராக நில்லும் என்றார். அவர் துள்ளி எழுந்து நடக்கத் தொடங்கினார். பவுல் செய்ததை கூட்டத்தினர் கண்டு லிக்கவோனிய மொழியில், தெய்வங்கள் மனித உருவில் நம்மிடம் இறங்கி வந்திருக்கின்றன என்று குரல் எழுப்பி கூறினார். அவர்கள் பர்னபாவை சேயுசு என்றும் அங்கு பவுலே பேசியபடியால் அவரை எர்மசு என்றும் அழைத்தார்கள்.
நகருக்கு எதிரிலுள்ள சேயுசு கோவில் அர்ச்சகர் காளைகளையும் பூ மாலைகளையும் கோவில் வாயிலுக்கு கொண்டு வந்து கூட்டத்தினருடன் சேர்ந்து பலியிட விரும்பினார். இதை கேள்வியுற்ற திருத்தூதர் பர்னபாவும் பவுலும் தங்கள் மேலுடைகளை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள் பாய்ந்து சென்று உரக்க கூறியது: மனிதர்களே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போன்ற மனிதர்கள்தாம். நீங்கள் இந்த பயனற்ற பொருட்களை விட்டுவிட்டு விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றில் உள்ள அனைத்தையும் உண்டாக்கிய வாழும் கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடந்த காலங்களில் அவர் அனைத்து மக்கள் இனங்களையும் அவரவர் வழிகளில் நடக்கும்படி விட்டிருந்தார். என்றாலும் அவர் தம்மை பற்றிய சான்று எதுவும் இல்லாதவாறு விட்டுவிடவில்லை. ஏனெனில் அவர் நன்மைகள் பல செய்கிறார். வானிலிருந்து உங்களுக்கு மழையை கொடுக்கிறார். வளமிக்க பருவ காலங்களை தருகிறார். நிறைவாக உணவளித்து உங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி பொங்க செய்கிறார். இவற்றை அவர்கள் சொன்ன பின்பு கூட்டத்தினர் தங்களுக்கு பலியிடுவதை ஒருவாறு தடுக்க முடிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். எங்களுக்கன்று ஆண்டவரே, எங்களுக்கன்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரித்தாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவியது ஏன்? பல்லவி. எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார். தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவர்களுடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. பல்லவி. எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும்.
நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே. விண்ணகமோ ஆண்டவருக்கு உரியது, மண்ணகமோ அவர் மானிடர்க்கு வழங்கியுள்ளார். பல்லவி. எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். எங்களுக்கன்று ஆண்டவரே, மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாகும். நற்செய்தி வாசகம். தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 14ஆம் அதிகாரம் 21 முதல் 26 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா இஸ்காரியோத்து, யூதாசு அல்ல, மற்றவர் அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையினுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் பவுலும் பர்னபாவும் லுஸ்திரா, இகோனியம், அந்தியோக்கியா ஆகிய இடங்களில் நற்செய்தியை அறிவிக்கின்றனர். மக்களை பார்த்து மாற்றம் கொடுக்க அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களுக்குள்ள உறுதியையும் விசுவாசத்தையும் இழக்கவில்லை.
இந்த வாசகத்தின் மூலம் நாம் அறிய வேண்டியது, இறைவனின் வார்த்தையை எடுத்து செல்லும் பணியில் சிரமம் வந்தாலும் நம்மால் அதன் மீது உறுதி வைத்திருக்க முடியும். உலகம் நம்மை நிராகரிக்கலாம், ஆனாலும் இறை சகோதரர்கள் எப்போதும் இறைவனின் பார்வையில் உயர்ந்தவர்கள். நாமும் பயனற்ற மானிட வழிபாடுகளிலிருந்து மனதை திருப்பி உயிருள்ள இறைவனை நாட வேண்டும். இறைவனின் ஊழியராக நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரே கடவுளாகிய இயேசுவின் நற்செய்தியை நம் வாழ்க்கையில் நாமும் எடுத்து செல்கிறோமா, அல்லது பயத்தால் ஒதுங்குகிறோமா? அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு சொல்கிறார், என் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றின்படி நடப்பவர் எனது அன்புக்குரியவர். இங்குள்ள உண்மையான செய்தி என்னவென்றால், அன்பும் கீழ்ப்படிதலும் இணைந்திருக்கின்றன. இயேசுவை பற்றியும் தந்தையை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளும் வழி தூய ஆவியார் வழியாகவேதான் நடக்கிறது. இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுவது, இயேசு நமக்கு வாக்குறுதி அளிக்கின்றார். தூய ஆவியார் வருவார், அவர் நமக்கு கற்றுத்தருவார், வழிகாட்டுவார். நாம் திடமாக நம்ப வேண்டும். தூய ஆவியாரை தினமும் வேண்டிக் கொள்வோம். அவர் நம்மை ஜெபத்திலும் நற்செய்தி வாழ்விலும் வழிநடத்தட்டும். சிந்தனை: நாம் கடவுளை நேசிக்கின்றோமா? இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிகின்றோமா? தூய ஆவியாரை நாடுகின்றோமா? ஒரு சிறிய ஜெபம். இறைவா, இன்றைய வாசகங்களின் வழியாக உமது திருவுளத்தை எங்களுக்கு தெளிவாக காட்டுகிறீர். பவுலும் பர்னபாவும் போல் நாங்களும் உம்மை திடமாக பின்பற்ற எங்களுக்கு தயவு செய்யும். இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும்படி எங்களை மாற்றியருளும். தூய ஆவியாரை வழிகாட்டியாக உம் வழி அனுப்பி எங்கள் வாழ்வில் ஒளியாக திகழும்படி செய்வாராக. ஆமீன். இந்த மாதத்தில் தேவமாதா வழியாக நாங்கள் உம்மிடம் மேலும் நெருக்கமாக இருப்போம். எங்களது ஜெபங்களும் சிந்தனைகளும் உமக்கு ஏற்றதாக அமையட்டும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இது தேவ மாதாவின் மாதம். வாருங்கள், நாள்தோறும் ஜெபமாலை ஜெபித்து இயேசுவின் அமைதியையும் தேவ மாதாவின் பரிந்துரையையும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு ஆழ்ந்த ஒளியாக அமையட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.